அனைவருக்கும் வணக்கம். சீன அதிபர் ஜின்பிங் அவர்களை பல நாட்களாக பொதுவெளியில் வரவில்லை, அதாவது ஜின்பிங் காணவில்லை என்று சர்வதேச அளவில் பரபரப்பாக பேசப்படுகிறது. கடந்த மே இருபத்தொன்று முதல் இன்று வரை ஜின்பிங் என்னானார், ஏன் வெளியே வரவில்லை என்பது குறித்து யாருக்கும் எதுவும் தெரியாது. மிக முக்கியமாக இந்த மாதம் ஜூலை ஆறு ஏழு தேதிகளில் பிரிக்ஸ் மாநாடானது ரியோ டி ஜெனிரோவில் நடந்து வருகிறது. அங்கு சீனாவின் அதிபர் என்ற முறையிலும் ஜின்பிங் கலந்து கொள்ளவில்லை. அவருக்கு மாற்றாக லீ குயாங் என்பவர்தான் கலந்து கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் ஜின்பிங்கின் ஆட்சி அதிகாரம் முடிவுக்கு வருகிறதா? The end of emperor Xi Jinping என்று தற்போது சூழ்நிலையானது நிலவுகிறது. அதாவது இவர் ஏன் வெளியே தலைகாட்டவில்லை? அப்படி என்றால் இவர் ஓரங்கட்டப்படுகிறாரா, வேறு புதிய அதிபர் வருகிறாரா என்ற கேள்வியானது இங்கே எழுந்துள்ளது. காரணம் என்னவென்றால், இவரை பற்றி சீன அரசு தான் அங்கு ஊடகங்கள், மீடியாக்கள், பத்திரிகைகள் நடத்துகின்றன. அதில் எதிலுமே இவரை பற்றி செய்திகளே வரவில்லை. முக்கியமாக கவனிக்க வேண்டுமென்றால், ஜி ஜின்பிங் என்பவர் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர், சைனீஸ் மிலிட்டரி கமிஷன் முப்படைகளின் தளபதியாக தலைவராக இருப்பவரும் ஜி ஜின்பிங். அடுத்து மிக முக்கியமானது சீனாவின் பொருளாதாரத்துறை, அதன் தலைவராக இருப்பவர் ஜின்பிங். இப்படி பல்வேறு டைட்டில்கள், அதாவது பதவிகள் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படி சர்வ வல்லமை படைத்த ஜின்பிங் எங்கே போனார், அவர் என்ன ஆனார், இப்போ அதுக்கான மாற்றம் ஏற்படுகிறதா, ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறதா, புதிய அதிபர் வருகிறாரா, அல்லது இராணுவம் ஆட்சியை கை கைப்பற்றியுள்ளதா என்பதை பற்றி எதுவுமே தெரிந்து கொள்ளாத வகையில் சீனாவில் நடந்து வருகிறது. இப்படி நடப்பதெல்லாம் சீனாவுக்கு புதிதா என்றால் அப்படி அல்ல. ஏற்கனவே இந்த மாதிரி பல முறை அங்கே நடந்துள்ளது. ஏன் ஜி ஜின்பிங்கே அப்படிதான் அதிபரானவர். குறிப்பாக ஜி ஜின்பிங் தன்னுடைய பதவிக்காலத்தை இரண்டு முறை நீட்டித்துக் கொண்டவர். இப்படி நீட்டிக்கும் பொழுது என்ன நடந்தது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருபதாவது கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநாடு சீனாவில் நடந்த பொழுது ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்தது. அதாவது அன்று கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவராக இருந்தவர் ஹூ ஜின்டோ என்பவர். ஹூ ஜின்டோவை மாற்றவன் என்பதற்காக அவர் பல நாட்களாக அவரை பற்றி செய்திகள் எதுவுமே வரவில்லை. அவர் எங்கிருந்தாரும் தெரியவில்லை. ஆனால் அந்த மாநாடு நடந்த பொழுது அந்த கூட்டத்தில் இருந்த ஜிண்டோவை பலர் பிடித்து இழுத்து கொண்டு வெளியேற்றிவிட்டனர். அப்பொழுது அவர் அருகிலே அமர்ந்தவர் தான் ஜி ஜின்பிங். வெளியேற்றப்பட்ட ஹூ ஜிண்டோவும் ஜி ஜின்பிங்கிடம் பேச எவ்வளோ முயற்சி செய்தும் அவர் பேசவில்லை, அவர் கண்டுகொள்ளவே இல்லை. இந்த நிலையில்தான் அடுத்த கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவராக ஜி ஜின்பிங் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இன்று அதுவே அவருக்கு திருப்பி நடக்கிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதுக்கு காரணம் என்னவென்றால், ஜி ஜின்பிங் அவர்கள் கம்யூனிஸ்ட் கொள்கைகளை கடுமையாக கடைபிடிப்பவர். அதற்காகவே ஜின்பிங் தாட் என்ற ஒரு கொள்கையை உருவாக்கி அது பள்ளி பாட புத்தகங்களில் வைக்கப்பட்டிருந்தது. இன்று பள்ளி பாட புத்தகங்களில் அவையெல்லாம் நீக்கப்பட்டு வருகிறது. அப்படி நீக்கப்பட்டு வருகின்றால் ஜி ஜின்பிங்குக்கு எந்த அதிகாரமும் இல்லையா? அதிகாரத்திலிருந்து இறக்கிவிடப்பட்டாரா? அதிகாரம் குறைக்கப்பட்டதா போன்ற பல்வேறு சந்தேகங்கள் எழுந்துள்ளன. அது மட்டுமல்லாமல் அதிபரான ஜி ஜின்பிங்குக்கு நெருக்கமான முக்கியமான இராணுவ ஜெனரல்கள் அனைவருமே தற்பொழுது நீக்கப்பட்டுள்ளனர். அதேபோல் அவருடைய கொள்கையும் தற்பொழுது நீக்கப்பட்டு வருகிறது. அவரும் வெளியில் தலைகாட்டவில்லை. இந்த நிலையில் என்னாகிறது? சீனாவின் அரசு ஊடகங்கள், மீடியாக்கள், அரசு பத்திரிகைகளிலும் இவரை பற்றி செய்திகளே இல்லை என்பது சந்தேகத்தை மேலும் வலுவாக்கிறது. பிரிக்ஸ் உச்சி மாநாட்டிலும் இவர் கலந்து கொள்ளவில்லை. இவர் என்னானார்? இவருக்கு அடுத்ததாக அங்கு அதிபராக வரப்போகிறவர் யார்? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்தியாவுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. அப்படி பார்த்தால் ஏற்கனவே எல்லைப்புறத்தில் சீனாவானது பிரச்சனை செய்கின்ற பொழுதெல்லாம் சீனாவில் உள்நாட்டு பிரச்சனை பெரிய அளவில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அதேபோல் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காலகட்டங்களில் தொடர்ந்து இரண்டு வருடங்கள் சீனாவானது லடாக் எல்லையில் பிரச்சனையை உருவாக்கியது. மக்களை, சீன மக்களை திசை திருப்பி உள்நாட்டில் மிகப்பெரிய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள வாய்ப்பாக அதை பயன்படுத்தி கொண்டது. அது மட்டுமல்லாமல் ஐநா சபையில் இந்தியாவின் சர்வதேச நற்பெயர், அதாவது ஒரு குட்வில் இருக்கிறது. அதை அவர்கள் கெடுப்பதற்கு பார்க்கலாம். சர்வதேச அளவில் பிரதமர் மோடி அவர்கள் செல்வாக்குமிக்க தலைவராக இருப்பதால் அதை குறைப்பதற்கு என்ன வழி என்று கூட பார்க்கலாம். இப்படி பல்வேறு காரியங்களை சீனா செய்யலாம். அதே போல சைபர் அட்டாக் செய்யலாம். இந்தியா பற்றி தவறான செய்திகளையும் பரப்பலாம். இது இந்தியாவுக்கு பாதிப்பு. இதில் இந்தியா இன்று மிக எச்சரிக்கையுடன் நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தீவிரவாதத்துக்கு எதிராக ஐநா சபையில் முக்கியமான தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இந்தியா முயற்சி செய்து வருகின்ற பொழுதெல்லாம் சீனாவானது தடைக்கல்லாக தனது வீட்டு அதிகாரத்தை பயன்படுத்தியிருக்கிறது. அதேபோல் மீண்டும் செய்யலாம். இப்படி ஏதோ ஒரு வகையில் அவர்கள் எல்லை நாடான இந்தியாவுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படுத்தி உள்நாட்டு பிரச்சனை திசை திருப்பி அதிபர்களை மாற்றலாம். இந்த சூழ்நிலையும் சந்திக்க இந்தியா தயாராக இருக்கிறது. ஆனால் சீனாவில் என்ன நடக்கிறது? ஜின்பிங் எங்கே இருக்கிறார்? அவருக்கு என்னானது? அதிகார மாற்றமா, ஆட்சி மாற்றமா, இராணுவம் கைப்பற்றியதா போன்ற பல்வேறு கேள்விகள் எழுந்துள்ளன. இந்த கேள்விகளுக்கான விடை விரைவில் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம்.